அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, போர் முனையில் நீரும் அவர்களுடன் இருந்து அவர்களுக்கு தொழ வைக்க நீர் இமாமாக முன்னின்றால் அவர்கள் ஒரு பிரிவு ஒரு பிரிவினர் மட்டும் தங்கள் கைகளில் தங்கள் ஆயுதங்களை பிடித்துக்கொண்டே உங்களுடன் தொழவும். இவர்கள் உங்களுடன் தொழுது சஜிதா செய்துவிட்டால் அணியிலிருந்து விலகி உங்கள் பின்புறம் உங்களை காத்து நிற்கவும். அது சமயம் தொழாமல் இருந்த மற்றொரு கூட்டத்தினர் வந்து உங்களுடன் சேர்ந்து தொழவும். எனினும் அவர்களும் தங்கள் கைகளில் ஆயுதங்களை பிடித்த வண்ணம் அவர்களை பற்றி எச்சரிக்கையாயிருக்கவும். ஏனென்றால் நீங்கள் உங்கள் பொருள்களிலிருந்தும் உங்கள் ஆயுதங்களிலிருந்தும் பராம பராமுகமாகிவிட்டால் உங்கள் மீது ஒரே அடியாக பாய்ந்து தாக்குதல் நடத்திட வேண்டுமென்று அந்நிராகரிப்பவர்கள் விரும்புகின்றனர். இந்நிலைமையில் மழையின் தொந்தரவினால் அல்லது நீங்கள் நோயாளியாகவோ இருந்தால் உங்கள் ஆயுதங்களை கைகளில் பிடிக்க முடியாவிட்டால் கீழே வைத்து விடுவதில் உங்கள் மீது குற்றமில்லை. எனினும் நீங்கள் அவர்களை பற்றி எச்சரிக்கையாகவே இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். நம்பிக்கையாளர்களே, இவ்வாறு நீங்கள் தொழுது தொழுகையை முடித்து கொண்டால் உங்கள் நிலையிலும் இருப்பிலும் படுக்கையிலும் அல்லாஹ்வின் பெயரை கூறி திக்ரு செய்து கொண்டே இருங்கள். எதிரியின் தாக்குதலிலிருந்து நீங்கள் அச்சமற்றவர்களாகிவிட்டால் முறைப்படி தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ஏனென்றால் நிச்சயமாக தொழுகையோ குறிப்பிட்ட நேரத்தில் தவறாமல் நம்பிக்கையாளர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமையாக இருக்கிறது. எதிரிகளை தேடி செல்வதில் நீங்கள் சிறிதும் சோர்வடையாதீர்கள். அதனால் உங்களுக்கு வலி ஏற்பட்டால் பொருட்படுத்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் வலியை அனுபவிப்பதை போலவே அவர்களும் வலியை அனுபவிப்பதுடன் அவர்கள் எதிர்பார்க்க முடியாத வெற்றி நற்கூலி அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்கள். அல்லாஹ் மிக அறிந்தவனாக ஞானமுடையவனாக இருக்கிறான். நபியே, அல்லாஹ் உமக்கு அறிவித்தவற்றைக் கொண்டு மனிதர்களுக்கிடையில் நீர் தீர்ப்பளிப்பதற்காக முற்றிலும் உண்மையுடன் கூடிய இவ்வேதத்தை நாமே உம்மீது இறக்கினோம். ஆகவே நீர் மோசடிக்காரர்களுக்கு தர்க்கிப்பவராக இருக்காதீர்.